பேரில்லாத ஆதார் அட்டை. உங்கள் ஆதார் எண் 12 இலக்க எண் இல்லாத ஆதார் அட்டை. இது சாத்தியமா? வருகிறது புதிய மாற்றம், டிஜிட்டல் ஆதார் அட்டை. யுனைடெட் இந்தியா ஐடென்டிஃபிகேஷன் இந்தியா, இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் டிசம்பர் முதல் புதிய ஆதார் அட்டையை அறிவிக்கிறது. இந்த ஆதார் அட்டையில் உங்கள் பெயர், உங்கள் வயது, உங்கள் முகவரி போன்றவை எதுவும் இருக்காது. உங்கள் புகைப்படமும் QR code மட்டுமே இருக்கும். இது டிஜிட்டல் முறையில் வடிவமைக்கப்பட்ட இந்த ஆதார் அட்டையை UIDAI செயலி மூலமே ஸ்கேன் செய்ய முடியும். எம்ஆர் ஆதாருக்கு பதிலாக புதிய செயலியும் அறிமுகமாகிறது. எனவே இனி வரும் காலங்களில் வரும் டிசம்பர் முதல் இது அமுலுக்கு வருகிறது. ஆதார் அட்டையை கொண்டு செய்யப்படும் மோசடியை தவிர்க்கும் வகையில் நவீன ஆதார் அட்டை உங்கள் புகைப்படமும் QR கோடு மட்டுமே அதில் இடம்பெற்றிருக்கும். மற்ற எந்த தகவலும் அதில் இருக்காது.